இந்தியாவிலேயே முதன் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu.
கோவை பூமார்க்கெட் பகுதியில் கோவை மாநகர் மாவட்டம் வடகோவை பகுதி கழகம் மற்றும் இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் பிறந்தநாள் விழா மற்றும் கழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் துணை அமைப்பாளர் பாலாஜி விக்னேஷ், பகுதி பொறுப்பாளர் கண்ணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட துணை அமைப்பாளர்கள் திருமலை ராஜா, கோவை 70வது வார்டு கவுன்சிலர் ஷர்மிளா சுரேஷ் நாராயணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
அருண்,
முன்னதாக வட்டக்கழக செயலாளர்கள் சுரேஷ் நாராயணன், சிவக்குமார் ஆகியோர் அனைவரையும் வரவேற்று பேசினார்கள். பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் அதிரடி அல்தாப் மற்றும் இளம் பேச்சாளர் அருண்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். பொதுக்கூட்டத்தில் நிர்வாகிகள் பேசுகையில், கழக ஆட்சி ஒவ்வொரு குடும்பத்திலும் விடியலை ஏற்படுத்தி வெளிச்சத்தை பாய்ச்சியிருக்கிறோம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை தொடங்கியதிலிருந்து ஒவ்வொரு பயனாளிக்கும் இதுவரை 20,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் 1,14,00,000 மகளிர்களுக்கு 1000 ரூபாய் என்று இந்த உரிமை தொகை கிடைக்கின்ற போது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எங்கள் அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கின்ற சீர் என்று சகோதரிகள் பேசுகிறார்கள். அதுபோல் ஆட்சி பொறுப்பேற்றதும் கோட்டைக்கு சென்று விடியல் பயணம் திட்டத்திற்கு கையெழுத்து இட்டேன். இப்போது கூட அந்த விடியல் பயண பேருந்தில்தான் பயணம் செய்துவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். அந்த பேருந்துகளில் தமிழ்நாடு முழுவதும் சகோதரிகள் ஸ்டாலின் பஸ் என்றுதான் சொல்கிறார்கள். இந்த திட்டத்தில் இதுவரை சுமார் 685 கோடி பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாம் ஆட்சி பொறுப்பு வருவதற்கு முன்னால் இருந்ததை விட இப்போது மகளிர் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் 86 விழுக்காடு அதிகரித்திருக்கிறது. இந்தியாவிற்கே முன்மாதிரியான திட்டமான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தால் நாள்தோறும் 18 லட்சம் குழந்தைகள் வயிறார சாப்பிடுகிறார்கள். இந்த திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் இருந்ததை விட இப்போது குழந்தைகள் பள்ளிக்கு வருவது அதிகமாயிருக்கிறது. குழந்தைகளின் கற்றல் திறன் அதிகரித்திருக்கிறது. ஊட்டச்சத்தும் அதிகரித்திருக்கிறது. இது குழந்தைகளுக்கான திட்டம். இப்படி எல்லோருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை எல்லாம் செய்திருக்கிறது நமது ஸ்டாலின் தலைமையிலான திராவிட அரசு. இந்த திட்டங்களை எல்லாம் எடுத்து சொன்னால் இந்த ஒரு நாள் போதாது என்று கழக அரசின் சாதனைகள் குறித்து பேசினார்கள். பொதுக்கூட்டத்தில் பகுதி துணை அமைப்பாளர்கள் அஸ்வின், அக்பர் பாஷா, கோபி ஆனந்த் உட்பட கழக நிர்வாகிகளும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பகுதி துணை அமைப்பாளர் விக்னேஷ் நன்றி தெரிவித்து நன்றி உரையாற்றினார்.